3, 2, 1.
Hi friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இங்கே பார்த்தீங்களா, அந்த குட்டீஸ் எல்லாம் வெளியே போய் விளையாட ஆரம்பிச்சிட்டாங்களா? இந்த குட்டீஸ் இவங்க ரூமுக்குள்ளே விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே பாருங்க, காமிக்கலாமா? Done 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 done. கண்ணு மிளித்து விட்டார்கள். மூன்று பேரும் கண்ணு மிளிச்சிட்டாங்க. இப்போ வந்து என்னன்னா மூணு பேரும் சண்டை, ஒருத்தவங்க ஒருத்தவங்க இப்போ என்ன அடிச்சுக்கிட்டு உழுவுறது. இந்த ட்வின்ஸ் ரெண்டும் ஒரே மாதிரி ஆக்ஷன் கொடுக்குறாங்க. அவர் மட்டும் சிங்கிள் ஆக்ஷன் கொடுக்குறாரு. இங்கே பாருங்க, சவுண்டை கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஓடியாடுவாங்க. இங்கே வா, ஒடியாங்க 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 ஒடியாங்க, அம்மா குட்டி ஒடியாங்க, செல்லம் ஒடியாட்டி தங்கம், வா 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 வா, பட்டு பிள்ளை ஒடியாங்க ஒடியாங்க ஒடியாங்க. பார்த்தீங்களா, என் சவுண்டை கேட்டாங்கன்னா அவங்க அம்மா இருந்தால் கூட உளுந்தடிச்சு ஒடியாரும். அது பாருங்க, பாவப்பட்ட புள்ள மாதிரி பார்க்குது. எங்கடா ரெண்டு பேரும் மட்டும் போறீங்க, என்னையும் மட்டும் தனியாக விட்டு போறீங்க. வா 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 வா, வாங்க, வாடி தங்கம். வரமாட்டானா? இங்க வா, அம்மா வந்தா தான் வருவீங்களா? உங்க அம்மா சொல்லிட்டு போயிருக்காங்களா வெளியே போக கூடாதுப்பா அப்படி சொல்லிட்டு போயிருக்காங்களா? அதனால உள்ளே உட்காந்துருக்கீங்களாடி தங்கம். இங்க வாங்க, ஒடியாங்க, நான் கை தரேன், ஒடியாங்க, வா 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 வா, ஒடியாங்க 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 ஒடியாங்க, குட்டி பசங்களா ஒடியாங்க, வாங்க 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 வாங்க, அப்புக்குட்டி வாங்க, வெளியே போய் விளையாடலாம் வாங்க, போதும், அவ்வளோதான், பிறந்தாச்சு வளர்ந்தாச்சு, கண்ணு திறந்தாச்சு, அவ்வளோதான். இனிமே நம்ம சேட்டையை காமிக்கணும். ஒடியாங்க ஒடியாங்க ஒடியாங்க, வாங்க, இறங்கி வெளியே வாங்க, வாங்க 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 வாங்க, பட்டு பிள்ளைங்க ஒடியாங்க, உம்முக்குட்டி. ஐயையோ சண்டை இப்பயே. அது ஆக்சுவலி ஒரு பயந்தாங்குழி, அந்த உட்காந்துருக்கான்ல கருப்பன், ஆக்சுவலி பயந்தாங்குழி. கிட்ட யாரும் சவுண்டு கேட்டால் ஒரு மாதிரியான சவுண்டு கொடுப்பான், ஹே ஹே ஹேன்னு ஒரு மாதிரி சவுண்டு கொடுக்கும். ஆனால் இது ரெண்டும் அப்படி கிடையாது. ரெண்டு வந்து தைரியசாலி. ஏம்மா தைரியசாலி, இது தைரியசாலி. குட்டி பொண்ணு, குட்டி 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 குட்டி. வாங்க, உங்களை காமிச்சாச்சு வீடியோவில், பார்த்துக்கோங்கப்பா. இவங்க தான் அந்த குட்டீஸ், பார்த்துக்கோங்க எப்படி இருக்காங்க, க்யூட்டாக இருக்காங்களா, அழகாக இருக்காங்களா? இவங்களுக்காண்டி ஒரு லைக்கு, ஒரு சப்ஸ்கிரைபு, ஒரு ஷேர் பண்ணிடுங்க. ஓகேவா? பாய். அவங்க அவ்வளோதான், போய் விளையாடுங்க போங்க. அம்மா வர, உங்க அம்மா சொல்லிட்டு போயிருக்காங்க வெளியே வரக்கூடாதுன்னு. உள்ளே போய் உட்காந்துங்கடி பொடி தாங்க. Bye bye.